சேந்தநத்தம் கிராமத்தை சேர்ந்தவர் கூலி தொழிலாளி குலமணி. இவரது மகள் காயத்ரி என்பவர் இருபத்தி இரண்டு வயது, செவிலியர் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் இன்று இரவு உணவு சமைப்பதற்காக கேஸ் அடுப்பை பற்ற வைத்த போது திடீரென்று கேஸ் அவரது முகத்தில் அடித்ததை தொடர்ந்து அவர் கதறி அழுதுள்ளார். இதனை கேட்ட வீட்டில் இருந்தவர்கள், பக்கத்து வீடுகளில் இருந்தவர்களும் அலறி அடித்து ஓடி வந்தனர். உடனடியாக வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சிலிண்டர் வெடித்து விடும் முன்பு அச்சத்தின் காரணமாக உடனடியாக தீயணைப்பு துறைக்கும் தெரிவிக்கப்பட்டது. அடுத்த சில நிமிடங்களில் வில்லியனூர் போலீசாரும் தீயணைப்பு வாகனத்தில் வீரர்களும் விரைந்து வந்தனர். அவர்கள் கேஸ் வெளியேறிக் கொண்டிருந்த சிலிண்டரை பத்திரமாக மீட்டு அதே வேளையில் கேஸ் அடித்து பாதிக்கப்பட்ட காயத்ரியை தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவர்கள் அவருக்கு ஒரு கண் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்து உயர் சிகிச்சைக்கு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் அடுப்பின் ரெகுலேட்டர் பழுதாகி மாற்றப்படாமல் இருப்பதே விபத்திற்கு காரணம் என்று தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் பொதுமக்களின் அச்சத்தை போக்கி புறப்பட்டனர். வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து இது பற்றி மருத்துவமனையில் காயத்ரிக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.